பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத் திரிப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த என் தாய்மொழியால் உரையை தொடங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் சா சிவவர்த்தினி, முதுகலை தமிழ் இலக்கியம் முதலாம் ஆண்டு. தலைப்பு புதுமை பெண். அடுப்பங்கரையில் வெந்து அடுப்பங்கரையில் வெந்து ஆசை கனவை தொலைத்து சுற்றத்தாரை நகர்த்தி சூழ்நிலைகளை தகர்த்தி புது உலகை ஆள வந்தாள் புதுமை பெண்ணாக. கடந்து வந்த பாதையை வெற்றி படிகளாக மாற்றி இறந்திடும் பறவை போல் சிறகை விரித்து பறந்தாள் புதுமை பெண்ணாக. முயலாமையை கொன்று முயலாமையை கொன்று முதுமையை வென்று சாதிக்கும் துணிவோடு சரித்திரத்தின் அடையாளமானாள் புதுமை பெண்ணாக. இப்படி பெண்களின் முன்னேற்றத்திற்கு ஊன்றுகோலாக வித்திட்டவர்கள் நம் முண்டாசு கவிஞர் போன்ற பல்வேறு தலைவர்கள். அவர்களின் முயற்சியால் தான் இன்று பெண்களின் பாதை வளர்ச்சியை நோக்கியுள்ளது. அந்த வகையில் மண்ணில் உள்ள அனைவரும் தெய்வம் என்றால் மனையாளும் தெய்வம் அன்றோ மதிகெட்டீரே, தாயை போல் பிள்ளை என்ற முன்னோரின் வாக்கின்படி பெண் அடிமையுற்றால் பெண் அடிமையுற்றால் மக்கள் எல்லாம் அடிமையுறல் வியப்பன்றோ என்று சொன்ன பாரதி, ஒரு பெண் யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம் என்று துணிவோடு புதுமை பெண்ணாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அது மட்டுமா, பெண் விடுதலைக்கு நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது அவர்களிடம் இருக்கும் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுப்பேன் என்று சொன்னார் நம் தந்தை பெரியார் அவர்கள். அது மட்டுமின்றி கண்ணுக்குள்ளே ஒரு பாவை, உருண்டோடும் உள்ளம் உருண்டோடும் உள்ளம் கை பெண்ணுக்கும் உண்டு என்பதை உணர்ந்திடுவேன் என்று சொன்னார் முத்தமிழ் அறிஞர். விதவைகளாகி தன் வாழ்க்கை இழந்த பெண்கள் விதவை என்ற பெயரிலே திலகமிட முடியவில்லையே என்று பெயரிலே திலகமிட்டவர். இப்படி பல பேரின் தலைவர்களின் முயற்சியால் தான் இன்று பெண்ணுக்கு நிகரில்லை என்று சொல்லும் அளவிற்கு பல துறைகளில் சாதனை புரிந்து வந்துள்ளார்கள். குறை என்பது என் குறை என்பது என் உடம்பில்தான், மனதில் இல்லை என்று மாற்றுத்திறனாளியாக இருந்த போதும் இமயமலை ஏறி சாதனை புரிந்த ஒரு புதுமை பெண் அருணிமா சிங்கா அவர்கள். அட்லாண்டிக் பசிபிக் பெருங்கடலை தனி ஒரு ஆளாக விமானத்தில் கடந்து சாதனை புரிந்த ஒரு புதுமை பெண் அரோஹிணி. அது மட்டுமா, சாலையோரத்தில் குத்துயிராக கிடந்த ஒருவரை துணிச்சலோடு தோளில் சுமந்து உயிரை மீட்டு தந்த காவல் ஆய்வாளர் ஒரு புதுமை பெண் ராஜேஸ்வரி. இப்படி மாதவம் செய்த மங்கையரின் வாழ்க்கையில் புது புது மாற்றங்கள் பிறந்தன. கரண்டியை மட்டுமே பற்றிய கைகள் கரண்டியை மட்டுமே பற்றிய கைகள் கூர்மையான எழுதுகோலை பற்ற ஒரு மாற்றம். நான்கு திசைக்குள் நான்கு சுவரில் அடங்கிய திறன்கள் நாடெங்கும் பரவிட ஒரு மாற்றம். நாங்கள் மண்ணிலும் கோலமிடுவோம், அந்த விண்ணிற்கும் பாலமிடுவோம் என்று சொன்ன பெண்கள் இன்று புதுமை பெண்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அனல் கொண்ட உன் விழிகள் அனல் கொண்ட உன் விழிகள் அகிலத்தை ஆளட்டும் புதுமை பெண்ணாக. வெற்றிகள் பலவற்றால் வேதனைகள் வேகட்டும் புதுமை பெண்ணாக.
பாலியல் சீண்டல்கள் பல விதத்தில் வாட்டினாலும் அதை வேரோடு கலைத்திடுவோம் புதுமை பெண்ணாக. விம்மலை வாழ்க்கை என விம்மிக் கிடப்பவளை, விம்மலை வாழ்க்கை என விம்மிக் கிடப்பவளை, அச்சம் தவிர ஆண்மை தவிர துச்சமென எண்ணி துணிந்த நில், உலகின் உச்சம் நீதான், புகழின் மிச்சம் நீதான். அதனால் இதுவரை பயந்து பணிந்து மிரண்டது போதும், பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனியும் தெளிந்து துணிந்து மீட்டெழுவோம் புதுமை பெண்ணாக என்று வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.